ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை காரணமாக சருமம் ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்தை சந்திக்கிறது. சருமம் பளபளப்பாக இயற்கையாக பெறுவதற்கு உதவும் face pack நம்மிடம் இயற்கையாகவே உள்ளது. வீட்டில் தயாரிக்கப்படும் இந்த ஹோம்மேட் face pack வகைகள் பலவிதமான நன்மைகளை உடல் ஆரோக்கியத்துக்கு அளிக்கின்றன. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள ஃபேஸ் பேக்குகளை நீங்கள் முறையாக பயன்படுத்தி வந்தால் உங்களுடைய சருமம் அழகாகவும் பொலிவாகவும் இருக்கும். சந்தனம் face pack. தேவையான பொருட்கள்: சந்தனம் இரண்டு டீஸ்பூன், பன்னீர் இரண்டு டீஸ்பூன். சந்தனத்தை பன்னீரில் கலந்து பேஸ்ட் போல் ஆக்கவும். இதை முகம் மற்றும் கழுத்து பகுதிகளில் நன்றாக தடவி பத்து நிமிடங்கள் வரை காயவிட்டு பிறகு முகத்தில் லேசாக நீர் ஸ்ப்ரே செய்து வட்ட வடிவில் மசாஜ் செய்து முகத்தை கழுவவும். அசல் சந்தனம் முகத்தில் குளிரூட்டும் விளைவுகளை உண்டாக்குகிறது. இது முகத்தில் இருக்கும் வடுக்களை போக்க செய்கிறது. சருமத்தை இயற்கையாக பளபளப்பாக்குகிறது. அதிலும் இந்த கோடையில் இன்னும் ஜில்லென்ற சருமத்தை எளிதாக பெற முடியும். அரிசி மாவு face pack. அரிசி மாவு இரண்டு டீஸ்பூன், காய்ச்சாத பசும்பால் சிறிது. பாலை அரிசி மாவுடன் கலந்து பேஸ்டாக மிக்ஸ் செய்யவும். முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி அவை நன்றாக காய்ந்ததும் முகத்தை கழுவி மசாஜ் செய்து கழுவி எடுக்கவும். அரிசி மாவு மற்றும் காய்ச்சாத பசும்பால் இரண்டும் சருமத்தின் கடினத்தன்மையை போக்கச் செய்கிறது. இது சருமத்தில் இருக்கும் டெட் செல்ஸ்களை நீக்கும் சிறந்த ஸ்க்ரப்பராக செயல்படுகிறது. பாலுடன் இதை கலக்கும்போது சருமம் நன்றாக சுத்தம் செய்யப்படுகிறது. Multani mitti face pack. Multani mitti இரண்டு டீஸ்பூன், orange பழச்சாறு சிறிது. orange சாறு ஃப்ரெஷ்ஷாக பிழிந்து அதில் முல்தானி மெட்டியை கலந்து பேஸ்டாக மிக்ஸ் செய்யவும். இதை முகம் மற்றும் கழுத்து பகுதி முழுவதும் சமமாக அப்ளை செய்து நன்றாக காய்ந்ததும் முகத்தை கழுவி மசாஜ் செய்து கழுவி எடுக்கவும். orange பழச்சாறு வைட்டமின் சி நிறைந்தது. இது சூரியனின் தாக்கத்திலிருந்து சருமத்தை பாதுகாக்க செய்கிறது. இது முல்தானி மெட்டியுடன் சேரும்போது சருமத்தை சுத்தம் செய்து புத்துணர்ச்சி ஊட்டுகிறது. இது சருமத்தை குளிர வைக்கிறது. தக்காளி face pack. ஒரு தக்காளியை மசித்து முகம் மற்றும் கழுத்து பகுதி முழுவதும் தடவுங்கள். இதை இருபது நிமிடங்கள் வரை வைத்திருந்து குளிர்ந்த நீரால் கழுவி எடுங்கள். தக்காளி சருமத்துக்கு சிறந்த இயற்கை பொருள். வழக்கமாக இதை பயன்படுத்தினால் சூரியனின் யூவி ரேஸிலிருந்து உங்கள் சருமத்தை காப்பாற்றலாம். oats மற்றும் பாதாம் எண்ணெய் பேக். oats கால் கப், பாதாம் எண்ணெய் ஐந்து டீஸ்பூன், தயிர் கால் கப். பாத்திரத்தில் oats, பாதாம் எண்ணெய், தயிர் மூன்றையும் சேர்த்து ஒன்றாக கலக்கவும். இதை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி அவை நன்றாக காய்ந்ததும் லேசாக ஸ்ப்ரே செய்து முகத்தை மசாஜ் செய்யவும். oats மற்றும் பாதாம் சருமத்துக்கு சிறந்த எக்ஸ்ஃபாலியேட்டர். இது சருமத்தை பாதுகாக்கிறது. பாதாம் எண்ணெய் சருமத்தை மாய்ஸ்சரைஸ் செய்கிறது.
புதினா இலை face pack. புதினா இலைகள் சிறிது தண்ணீர் விட்டு ஒரு பேஸ்ட் போல் மிக்ஸ் செய்யவும். இதை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி அதை நன்றாக காய விடவும். பிறகு தண்ணீர் விட்டு நல்ல மசாஜ் செய்து முகத்தை கழுவி கொள்ளவும். புதினா கூலிங் தன்மை கொண்டது. இது சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகிறது. சருமத்தின் பிஹெச் அளவை சமன் செய்கிறது. எளிதானது என்பதோடு எண்ணெய் பசை சருமம் கொண்டவர்களுக்கு இது சிறந்த வைத்தியமும் கூட. தயிருடன் தேன் கலந்த face pack. தேவையான பொருட்கள்: தயிர் கால் கப், தேன் ஐந்து டீஸ்பூன், மஞ்சள் கால் டீஸ்பூன். மூன்றையும் நன்றாக கலக்கி இதை முகம் மற்றும் கழுத்து பகுதியில் தடவி முப்பது நிமிடங்கள் கழித்து மீண்டும் முகத்துக்கு மசாஜ் செய்து வெதுவெதுப்பான நீரில் கழுவலாம். தயிர் மற்றும் தேன் இரண்டுமே சருமத்தை சுத்தம் செய்யக்கூடியது. தேன் சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க செய்கிறது. சரும நிறத்தை மேம்படுத்துகிறது. சருமம் இயற்கையாகவே ஜொலிக்க வைக்கிறது. கடலை மாவு face pack. தேவையான பொருட்கள்: கடலை மாவு மூன்று கப், மஞ்சள் அரை டீஸ்பூன், rose water தேவையான அளவு. சிறு கிண்ணத்தில் இந்த மூன்றையும் கலந்து நன்றாக பேஸ்ட் போல ஆக்கி முகம் முழுவதும் தடவி காய்ந்ததும் நீர் தொட்டு முகத்தை மசாஜ் செய்து கழுவி எடுக்கவும். சர்க்கரை ஆலிவ் எண்ணெய் face pack. சர்க்கரை ஒரு டீஸ்பூன், ஆலிவ் எண்ணெய் ஒரு டீஸ்பூன். இரண்டையும் நன்றாக கலந்து முகத்தில் மென்மையாக மசாஜ் செய்தபடி வட்ட வடிவில் தடவி மசாஜ் செய்து கொள்ளவும். பதினைந்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரில் கழுவி எடுக்கவும். ஆலிவ் எண்ணெய் சருமத்தை ஈரப்பதமாக்கி மென்மையாக மாற்றக்கூடியது. இது வறண்ட சருமத்துக்கு ஏற்றது. சர்க்கரை சருமத்தில் இருக்கும் வறண்ட செல்களை வெளியேற்ற செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.